செயல்படும், பழைய சூரமங்கலத்தில் செயல்படும் தபால் அலுவலகத்தை மூடும் முடிவை, தபால் அலுவலகத்தை மூடும் முடிவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அறுபது ஆண்டு காலமாக, அறுபது ஆண்டு காலமாக நல்ல முறையில் செயல்படும், நல்ல முறையில் செயல்படும் நாலாயிரம் வாடிக்கையாளரோடு, நாலாயிரம் வாடிக்கையாளரோடு நல்ல முறையில் செயல்படும் பழைய சூரமங்கலம் தபால் அலுவலகத்தை, பழைய சூரமங்கலம் தபால் அலுவலகத்தை மூடாதே, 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 மூடாதே. மத்திய அரசு, மத்திய அரசு, நியாயமா? இது நியாயமா, நியாயமா? வாடிக்கையாளர்களை துரத்துவது, வாடிக்கையாளர்களை துரத்துவது நியாயமா, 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 நியாயமா? வயதானவர்களை துரத்துவது, வயதானவர்களை துரத்துவது நியாயமா, நியாயமா? பொதுமக்களை அலைய வைப்பது நியாயமா, நியாயமா? மூடாதே, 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 மூடாதே. பழைய சூரமங்கலம் அஞ்சல் துறையை, பழைய சூரமங்கலம் அஞ்சல் துறையை மூடாதே, மூடாதே. செயல்படுத்து, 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 செயல்படுத்து. அஞ்சல் அலுவலகம், அஞ்சல் அலுவலகம் பழைய சூரமங்கலத்தில் செயல்பட, பழைய சூரமங்கலத்தில் செயல்பட நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏழை மக்களை ஏமாற்றாதே, வாடிக்கையாளரை ஏமாற்றாதே.